எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏகதசை அல்லது கூட்டு தசையில் திருமணம் செய்யலாமா அப்படின்னது பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். முதல்ல ஏகதசைன்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? திருமண பொருத்தம் பார்க்கும்போது பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒரே தசை நடந்தால் இருவருக்கும் ஏகதசை, ஒரே தசை நடக்கிறது என்று பொருள் கொள்ள வேண்டுங்க. கூட்டு தசை என்பதும் ஏகதசையை தான் குறிக்குதுங்க. அதாவது பையனும் பொண்ணும் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதிகமாக வயசு வித்தியாசமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே தசை தாங்க நடக்கும். இருவருக்குமே ஒரே வயது என்றால் இருவருக்குமே ஒரே தசை தான் நடக்கும், ஒரே புத்தி தான் நடக்கும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் ஒரே தசை தான் நடக்கும். இருவரும் ஒரே கிரகத்தின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் இருவருக்கும் ஏகதசை தான் நடக்குங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டோன்னா, ஒருத்தர் கேது நட்சத்திரமான அஸ்வினியில் பிறந்திருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. மற்றவர் கேது நட்சத்திரமான மூலத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஏகதசை தாங்க நடக்கும். இப்படி பையனுக்கு பொண்ணுக்கு ஒரே தசையாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பையனுக்கு பொண்ணுக்கு திருமணம் சேர்க்கலாமா? அதை தான் கவனிக்க போகிறோம். இருவருடைய லக்னத்தையும் ஆராயணுங்க. அப்புறம் இருவரின் லக்னத்துக்கும் நடக்கும் தசை யோக தசைன்னா நிச்சயமாக ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் இணைக்கலாங்க. இப்போ ஒருவருக்கு யோக தசை, இன்னொருத்தருக்கு அவயோக தசை அப்படின்னாலும் ஓரளவுக்கு பொருத்தம் இருக்கும், அப்போ இணைக்கலாங்க. ஆனால் இரண்டு பேர்த்துக்குமே அவயோக தசை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் திருமணம் செய்யாமல் இணைக்காமல் இருக்கிறது தாங்க நல்லது. இப்போ திருமணமாகி ரெண்டு பேர்த்துக்கும் நிறைய துன்பங்கள் வரும் இல்லைங்களா? அப்போ வாழ்வில் பிரச்சனை நடக்கும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி இணைக்கிறது தவிர்க்கிறது தான் நல்லது. இதெல்லாம் பொதுவான பலன்கள்ங்க. மற்ற கிரக நிலைகளை பொறுத்து பலன்கள் மாறுபடுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.